ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்தோம். அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு மூலமாக இதுவரை இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு மாணவ மாணவிகள் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் மருத்துவராக இருக்கிறாங்க. இது சாதனை. அப்ப இந்த திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது மேலக ஆளுநர் இந்த மசோதாவை கையெழுத்து போட மறுத்துட்டார். அதன் அடிப்படையில இன்றைக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நூத்தி அறுபத்தி இரண்டாவது பிரிவை பயன்படுத்தி உத்தரவு போட்ட ஒரே முதலமைச்சர் நான் தான் ஐயா. ஏ இவ்வளவு வீரம் பேசுறீங்களா? தில்லு திராணி தெம்பு இருந்தா உங்க அப்பா பேர்ல உன் தந்தை பேர்ல பல்கலைக்கழகம் அமைக்குமே என்று சொல்லிக் கொண்டிருக்கீங்களா? நான் செஞ்ச மாதிரி அரசியல் அமைப்பு சட்டம் நூத்தி அறுபத்தி நாலு பிரிவு பயன்படுத்து. அந்த தில்லு உனக்கு இல்ல. பொம்மை முதலமைச்சர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த மாணவ செல்வங்கள் கனவு மருத்துவராக வேண்டும், நனவாக வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். எங்களை பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லாத ஸ்டாலினுக்கு.